சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம சைவ அனுஷ்டானம் செய்வதற்கு மிக முக்கியமாக இருக்கக்கூடிய மந்திரம் சமித மந்திரம் என்று சொல்வார்கள். அந்த சமித மந்திரம் 11. அதில் பஞ்சபிரப மந்திரம் 5, சடங்கு மந்திரம் 6 மற்றும் கலா மந்திரம் என்றும் சொல்வார்கள். முதல்ல அந்த பஞ்சபிரப மந்திரம் ஐந்தையும் நம்ம பார்ப்போம். ஓம் தண்ணீர் தலைவா போற்றி, ஓம் உயிரொளி பிரானே போற்றி, ஓம் அருளி ஏவல் போற்றி, ஓம் உமையர் கூறா போற்றி, ஓம் மண்ணொளி முதலை போற்றி. இது ஐந்தும் பஞ்சபிரப மந்திரம். அடுத்ததாக இருக்கக்கூடியது சடங்கு மந்திரம் 6. ஓம் இறை திரு இதயமே போற்றி, ஓம் இறை திரு முகமே போற்றி, ஓம் இறை திரு முடியே போற்றி, ஓம் இறை திரு வடிவே போற்றி, ஓம் இறை திரு கண்ணே போற்றி, ஓம் இறை திரு கருவியே போற்றி. அடுத்ததாக இருக்கக்கூடிய மந்திரம் கலா மந்திரம். ஓம் கட்டுநிக்க கலையே போற்றி, ஓம் நினைநில கலையை போற்றி, ஓம் பட்டரு கலையை போற்றி, ஓம் அனைத்து மதி கலையே போற்றி, ஓம் அனைத்து மதிக்கும் அப்பார் கலையே போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.